யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபிணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹ.
சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, விஷ்ணுவுக்கு ஒரே ராத்திரி வைகுண்ட ஏகாதசி. ஆனால் அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அம்பிகைக்கு பல நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் தமிழகத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியாகிய சாரதா நவராத்திரியே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகையை முதல் 3 நாள் கிரியாசக்தியாகிய பார்வதியாகவும், அடுத்த 3 நாள் இச்சாசக்தியாகிய லக்ஷ்மியாகவும், அடுத்த 3 நாள் ஞானசக்தியாகிய சரஸ்வதியாகவும் வழிபட வேண்டும்.
நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அம்பிகையை இவ்வடிவில் வழிபட வேண்டும். என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் பல விடயங்களை இக்காணொளியில் காண்போம். ஐந்தாம் நாள் அம்பிகையை மோகினி அல்லது வைஷ்ணவியாக வழிபட வேண்டும். கடலை மாவால் பறவை கோலம் போட வேண்டும். மனோரஞ்சிதம் அல்லது பாரிஜாத மலரால் அலங்கரித்து மரிக்கொழுந்து அல்லது திருநீற்று பச்சை இலையால் அர்ச்சிக்க வேண்டும். காலை தயிர் சாதம், மாலையில் கடலைபருப்பு சுண்டலும் நைவேத்தியம் செய்ய வேண்டும். பழங்களில் மாதுளை பழம் விசேடமானது. பாடல் பாடல் தெரிந்தவர்கள் வராளி ராகத்தில் பாட வேண்டும். ஜல்லரி வாத்தியம் இசைக்கலாம். இன்று அம்பிகையை வணங்கும் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் சங்க சக்ர கதா சார்ங்க ருஹீத பரமாயுதே பிரசீத வைஷ்ணவி ரூபே நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஷ்யாமவர்ணாய வித்மஹே சக்கரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். நவராத்திரியின் ஐந்தாம் நாளான இன்று 6 வயது பெண் குழந்தையை அழைத்து காளியாக பாவித்து சோப்பு வண்ண ஆடை கொடுத்து உணவளித்து மங்கள பொருட்களை கொடுக்க வேண்டும். குழந்தை விளையாட மரசொப்பு சாமான்களை கொடுக்கலாம்.
காளீகாலயதே ஸர்வம் பிரம்மாண்டம் சசராசரம் கல்பாந்த சமயே யாதம் காளிகாம் பூஜயாம்யகம்
என்ற ஸ்லோகத்தை கூறி குழந்தையை நமஸ்கரிக்க வேண்டும். இவ்வாறு நவராத்திரியின் ஐந்தாம் நாளான இன்று அம்பிகையை வழிபட்டால் சத்ருநாசம், அதாவது எதிரிகள் தொல்லை நீங்கும். இந்த சாரதா நவராத்திரியில் நாமும் முறைப்படி அம்பிகையை வழிபட்டு அனைத்து அருளும் பெறுவோமாக.